திமுகவினர் தான் தொடர்ந்து ஆளுநரை அவமதித்தும் அரசியல் ஆதாயத்திற்காக இப்படி நாடகம் போட்டு வருவதை தொடர்கதையாக வைத்தனர். ஆனால் இப்போது திமுகவில் உள்ள அடிமட்ட தொண்டன் கூட ஆளுநரை அவமதிக்க முன்வந்துள்ளனர். அந்த வகையில் கல்லூரி மாணவி ஒருவர் பட்டம் வாங்கும் விழாவில் ஆளுநர் ரவி தமிழ்நாட்டுக்கும் தமிழர் நலன்களுக்கும் எதிராக செயல்பட்டு வருகிறார். அதனால் அவரிடமிருந்து பட்டம் பெற விரும்பவில்லை. நான் திராவிட மாடலை பின்பற்றுகிறேன். எனது கணவர் நாகர்கோவில் மாநகர திமுக துணை செயலாளராக இருக்கிறார் என தெரிவித்து மாசாக பேசி ஒரே நாளில் சமூக வலைதளங்களில் புகழ் பெற்றார். ஒரு பக்கம் எதிர்ப்புகள் வந்தது. அதில் பட்டத்தை கிழித்து போட்டுவிடு என்றும் பட்டத்தை முடக்க வேண்டும் என்றும் கண்டனம் வந்தது. ஆனால் திமுக IT wing இவரை தூக்கி கொண்டாடியது. இந்த நிலையில்தான் பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai தனது சமூக பக்கத்தில் அந்த மாணவி குறித்தும் திமுகவின் மோசடி செயல்பாடுகள் குறித்தும் ஆதாரத்தை வெளியிட்டுள்ளார். அதில் சிறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை தேடிப்பிடித்து அவர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்து அவர்கள் பெரிய குற்றங்களில் ஈடுபடும் போது கண்டுகொள்ளாமல் அவர்கள் மூலம் வரும் வருமானத்தில் மட்டுமே குறியாக இருப்பது திமுகவின் வரலாறு. இதனால் பாதிக்கப்படுவது சாதாரண பொதுமக்களே. 2 நாட்களுக்கு முன்பாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் மீது விமர்சனம் வைப்பதாக நாடகமாடிய நாகர்கோவில் திமுக மாநகர இணை செயலாளரான ராஜன் என்ற நபர் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை நாகர்கோவில் மக்களால் கோழிராஜன், தடியன் ராஜன் என்றெல்லாம் அழைக்கப்பட்டு வந்த தன் மீது பல குற்றச்சாட்டுகள் கொண்ட ஒரு நபர். நாகர்கோவிலில் உள்ள புகழ்பெற்ற சவேரியார் கோவிலுக்கு அரசு ஒதுக்கிய சுமார் 1.5 கோடி ரூபாய் நிதியை இந்த கோழிராஜன் சுருட்டி விட்டதாகவும் அந்த பணத்தில் பல சொத்துக்களும் தனது மனைவி பெயரில் இன்னோவா காரும் வாங்கியிருப்பதாக நாகர்கோவில் மக்கள் புகார் கூறியிருக்கின்றனர். இந்த நிதி குறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் கேள்வி எழுப்பியும் அதற்கு பதிலளிக்க மறுக்கிறார்கள். மேலும் இந்த நபர் மீது லஞ்ச ஒழிப்பு துறையில் புகார் அளித்தும் அந்த புகார் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது தவிர தன்னை எதிர்ப்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பதும் பள்ளி அருகே குடித்துவிட்டு மாணவ மாணவியருக்கு தொந்தரவாக கூச்சலிடுவதும் என இந்த கோழிராஜன் மீது நாகர்கோவில் கோட்டாறு பரதத்திற்கு ஊர் மக்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர் என அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இன்று வரை கோழிராஜன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது திமுக அரசு. இதற்கு ஒரே காரணம் இந்த நபர் திமுகவை சேர்ந்தவர் என்பது மட்டும்தான். பொதுமக்கள் தன் மீது அளித்த புகாரை திசை திருப்ப ஆளுநர் பங்கேற்ற பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் நாடகமாடியிருக்கிறார் கோழிராஜன். கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தை புதுப்பிக்கும் பணிக்கு தமிழக அரசு 2.28 கோடி ஒதுக்கீடு செய்து முதல் கட்டமாக 1.14 கோடி வழங்கியிருக்கிறது. இந்த நிதிக்கான கணக்கினை ஊர் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க ஏன் மறுக்கிறார்கள்? பொதுமக்களை தொடர்ந்து அச்சுறுத்தும்படி நடக்கும் கோழிராஜன் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட காவல்துறை ஏன் தயங்குகிறது? தொடர்ந்து சமூக விரோதிகளை பாதுகாத்து பதவி கொடுத்து வளர்த்துவிடும் திமுகவுக்கு விரைவில் பொதுமக்கள் பாடம் புகட்டுவார்கள் என தெரிவித்துள்ளார். இப்படி மாசாக செய்த விஷயம் அவருக்கு எதிராகவே தற்போது கிளம்பியிருப்பதாக கூறப்படுகிறது.